நான்லாம் வளர்க்குறேன்லப்பா, நான் இது வரைக்கும் ரெண்டு மூணு டாக் பிள்ளை வளர்த்துருக்கோம். தெரியாம காலில் மிதிச்சா கூட அது கடிக்க செய்யாது. ஓ அப்படின்னு கத்திட்டு அப்படி ஓடத்தான் செய்யும், ஓ அப்படின்னு ஓடத்தான் செய்யும்.
ம். ம்.
ஒரு தடவை கூட நான் எத்தனை தடவை மிதிச்சிருக்கேன்றீங்க.
ம்.
ஏன்னா நான் தான் சங்கடப்பட்டிருக்கேன், ஐயோ தெரியாம மிதிச்சு விட்டோமே அப்படின்ட்டு. நடக்கிறப்ப கொள்றப்ப, ஏன்னா ஒன்னா படுத்திருக்கோம்ல, டாக் கூட ஒன்னா படுத்திருக்கோம், நம்ம எந்திரிக்கிறப்ப டக்குன்னு காலில் மிதிச்சிருக்கோம்.
ம். ம்.
அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வரப்ப கத்திட்டு போனது ஒரு நாள் கூட கடிச்சது இல்லை சொல்ல.
ம்.
ஆஹ் இதுக்கு முன்னாடி வளர்த்த டாக்கும் அப்படிதான். ஸோ இந்த செல்ல பிராணிகளுக்கு எந்த சோதனையும் வந்துடக்கூடாது.
ம்.
இருபது சதவீத நபர்கள் வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு சுயநலமும் அதுல சுயநலமா யோசிக்கிறாங்க.
ம். ம்.
ஒரு மனிதருக்கு கண்ணு ரிலாக்ஸேஷன் பல வகையில இருக்கும். மனிதர்கள் எது எதையோ தேடி போறாங்க. அது மது மது போறேன், ஊர் சுத்த போறேன், ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டா எனக்கு ரிலாக்ஸேஷன் இருக்கு, ஸோ டாக் வளர்த்தா எனக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்கின்ற கூட்டமே ஒரு பெரிய கூட்டம்.
ம்.
அவங்களோட மன கஷ்டங்களை மறக்கடிக்கிற ஒரே ஜீவன். ஸோ அப்படியும் பாருங்க, நல்ல மனிதர்களுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செல்லப்பிராணிகளை வளர்த்து அந்த மாதிரி நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன்.
ஆமா, ஆமா.
ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாது. அவங்களுக்கு நிறைய கஷ்டம் இருக்கும், அவங்க வாழ்க்கையில நிறைய வந்து சோதனைகளை கடந்திருப்பாங்க. அதனாலதான் பெரிய நடிகர்கள் நடிகைகள் அவங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டத்துக்கு டாக்க பிள்ளையா வளர்ப்பாங்க.